சிறந்த பின்னணி பாடகரும் இசையமைப்பாளருமான சங்கர் மகாதேவன் குறித்ததே இந்த சிறப்பு பதிவு. இவர் தமிழில் பாடிய பெரும்பான்மையான பாடல்கள் பிரிவுத்துயர் பாடல்கள்தான். அந்த வகை பாடல்கள்தான் இவரை தேடி வருகின்றன.
சத்தியமா உன்னை பார்க்க மாட்டேன்.
சங்கர் மகாதேவன் 3/3/1967 பிறந்தார். இவரின் தற்போதைய வயது 58. இவர் முறைப்படி இசையை பயின்றதோடு வீணை வாசிக்கவும் கற்றுள்ளார்.
நீ என்பது எதுவரை எதுவரை, நான் என்பது எதுவரை எதுவரை, நாம் என்பதும் அதுவரை அதுவரை தான்.
பள்ளிப்படிப்பு மற்றும் பொறியியல் படிப்பு ஆகியவற்றை மும்பையில்தான் இவர் படித்தார். சிறிது காலம் பொறியியல் துறையில் பணிபுரிந்த இவர் மீண்டும் இசையுலகிற்கு வந்தார்.
நீயே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றே நிலமே போர்.
இவருக்கு siddarth mahadevan, shivam mahadevan என்ற இரு மகன்கள் உள்ளனர். அவர்கள் இருவரும் பின்னணி பாடகர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தல் நியாயம்.
திரையுலகிற்கு வருவதற்கு முன்பு பாப் இசை பாடல்கள் இவர் பாடி வந்தார். 1998 வெளிவந்த பிரெத்லெஸ் என்ற இவரின் தனிப்பாடல் தொகுப்பு புகழடைந்தது.
நிலவே வெண்ணிலவே என்னை போல தெரியாதே உன்னோடும்
1994 முதல் தமிழில் சில பாடல்கள் பாடி வந்தாலும் 1997 இவர் பாடிய வராக நதிக்கரையோரம் என்ற சங்கமம் திரைப்பாடல் ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் எல்லோர் கவனத்தையும் ஈர்த்தது.
வர்ணக்கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இரு.
சிறந்த பாடகருக்கான பல்வேறு மாநில விருதுகளையும் 3 முறை தேசிய விருதையும் பெற்றுள்ளார் சங்கர் மகாதேவன். இந்திய அரசின் உயரிய விருதான பத்மஸ்ரீயும் இவருக்கு கிடைத்துள்ளது.
தாலாட்டும் காற்றேவா தலை கோதும் விரலே.
இவர் 300க்கும் மேற்பட்ட பாடல்களை பல்வேறு மொழிகளில் பாடியுள்ளார். 50 படங்களுக்கு இசையமைத்துள்ளார். இப்பொழுது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார்.
உன்னை காணாது நான் இன்று நான் இல்லையே விதையில்.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு.
கருவில் இருந்தோம் கவலை இன்றி கண்மூடி கிடந்தோம்.
நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.